அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய முக்கியமான நோன்பு என்னும் கடமையை நிறைவேற்றிய நிலையிலே அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் நாமெல்லாம் இந்த விடுமுறை நாளை பயன்படுத்துவதற்காக குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே Islam குறித்து, அதனுடைய கொள்கைகள் குறித்து, அதனுடைய கோட்பாடுகள் குறித்து, அதனுடைய சட்டத்திட்டங்களை குறித்து எந்த கேள்விகளையும் நீங்கள் கேட்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிக்குள் நுழைவதற்கு முன்னால் முக்கியமான ஒரு அடிப்படையை நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அதனுடைய மூல ஆதாரங்கள் அல்லாஹ்வுடைய வேதமாம் திருமறை Quran உம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் என்ற Hadhees களும் தான் மூல ஆதாரங்களாக திகழ்கின்றன. அதாவது இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒன்றை கடமை என்று சொல்வதாக இருந்தால், அல்லது சுன்னத்து என்று சொல்வதாக இருந்தால், அல்லது ஹலால் என்று சொல்வதாக இருந்தால், அல்லது ஹராம் என்று சொல்வதாக இருந்தால், அல்லது விரும்பத்தக்கது என்று சொல்வதாக இருந்தால், விரும்பத்தகாதது என்று சொல்வதாக இருந்தால், இப்படியெல்லாம் சொல்வதற்கு Quran இல் ஆதாரம் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் சொல்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய Hadhees களில் ஆதாரம் இருக்க வேண்டும். ஏதோ எனக்கு பிடிக்கவில்லை என்ற காரணத்தினால் ஒன்றை வெறுக்கத்தக்கது என்று நான் சொல்ல முடியாது.
யாருக்கும் இந்த அதிகாரம் வழங்கப்படவில்லை. எவ்வளவு பெரிய மார்க்க அறிஞராக இருந்தாலும், மகான்கள் என்று அறியப்பட்டவர்களாக இருந்தாலும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நேரடியாக பாடம் பயின்ற சஹாபாக்களாகவே இருந்தாலும், சொந்தமாக அவர்கள் ஒரு சட்டத்தை உருவாக்கி கொள்ள, தீர்ப்பு வழங்க அனுமதி வழங்கப்படவில்லை. வஹியின் மூலமாக, அல்லாஹ்விடமிருந்து வந்த இறை செய்தியின் மூலமாக மாத்திரம்தான் எந்த ஒரு மார்க்க சட்டத்தையும் நாம் சொல்ல முடியும். எனவே நீங்கள் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு என்ன அளவுகோலை வைக்க வேண்டும் என்று கேட்டால், இவ்வளவு நாளாக நாங்கள் செய்கிறோமே அதனால் அது மார்க்கமா இருக்குமோ, எங்க பள்ளியுடைய இமாமு சொன்னாரே அதனால அது மார்க்கமா இருக்குமோ, எங்க ஊருடைய வழக்கம் இதுதானே அதனால இது மார்க்கமா இருக்குமோ, எங்க அம்மாவும் அத்தாவும் இதைத்தானே சொல்லி தந்தாங்க அதனால இது மார்க்கமா இருக்குமோ என்றெல்லாம் நீங்கள் நினைத்தால் மறுமையில வெற்றி பெற முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஹடை கடைசி ஹஜ்ஜின் போது இந்த மக்களுக்கு சொன்ன அறிவுரை இதுதான். என்ன சொன்னார்கள்? தரக்து ஃபீக்கும் அம்ரைனி லன் தலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னதி. உங்களிடத்திலே இரண்டு விஷயங்களை நான் விட்டு செல்கிறேன். உங்கள்கிட்ட நான் விட்டுட்டு போறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம். இன்னொன்று என்னுடைய வழிகாட்டுதல். அல்லாஹ்வுடைய வேதம், என்னுடைய வழிகாட்டுதல். இந்த இரண்டையும் நீங்கள் பலமாக பற்றி கொள்ளும் வரை வழி தவறவே மாட்டீர்கள். இந்த இரண்டை விட்டதனால் தான் சமுதாயத்தில் இவ்வளவு பிளவு, சமுதாயத்தில் இவ்வளவு பிரச்சனை, சமுதாயத்தில் இவ்வளவு குழப்பம். அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அதுக்கு எல்லாரும் கட்டுப்படுவோம் என்று இருந்தால் இவ்வளவு குழப்பத்திற்கு வழி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்களோ அதற்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்ற நிலைப்பாட்டை எடுத்தால் இவ்வளவு குழப்பத்திற்கு இடமில்லை. நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நமக்கு ஒரு அறிஞருக்கு மேல பிரியம், அவர் சொன்னது சரின்னு நான் நினைக்க, இவர் சொன்னது சரின்னு நீங்க நினைக்க, இல்லை இல்ல அவர் சொன்னதுதான் சரின்னு அவர் நினைக்க, கடைசியில் என்ன ஆயிரும்? நாலு பேரும் நாலு விதமாக சொல்லி நாலு மார்க்கமா போயிரும். அல்லாஹ் சொன்னதுதான் சரின்னு முடிவுக்கு வந்தோன்னு வைங்களேன், எல்லாம் ஒன்னாயிரும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதான் சரின்னு வந்தோன்னு வைங்க, எல்லாம் ஒன்னாயிரும். அப்ப இந்த சமுதாயம் ஒன்றுபடுவதற்கு கூட திருமறை Quran உம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதலும் தான் ஆணிவேராக அஸ்திவாரமாக இருக்குமே தவிர, இதை புறக்கணிச்சோம்னா நம்மள்ட்ட ஒற்றுமை வரவே வராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இந்த எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் மக்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு இந்த சமுதாயம் பல சந்தர்ப்பங்கள்ல பிளவை நோக்கி போனது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போன பிறகு இந்த சமுதாயம் துண்டு துண்டா சிதறுவதற்கான பல கட்டங்களை சந்தித்தது.
அப்படி பிளவுபடாமல் அவர்களை எது காத்தது தெரியுமா? அல்லாஹ்வுடைய வேதம் காத்தது, அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டுதல் அவர்களை காத்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். அவர்களுடைய உடல் கூட அடக்கம் செய்யப்படவில்லை. மக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு. உடலை கூட அடக்கம் செய்யாம மக்கள் மத்தியில கருத்து வேறுபாடு. என்ன கருத்து வேறுபாடு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போகல ஒரு கூட்டம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தா போயிட்டாங்க இன்னொரு கூட்டம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குறார்கள் ஒரு கூட்டம், இல்ல இல்ல மௌத்தா ஆயிட்டாங்க மறுபடியும் ஒரு உசுரோட வருவாங்க அப்படி ஒரு கூட்டம். அப்ப மௌத்தா போனாங்களா இல்லையான்னு தீர்மானிக்காத காரணத்தினால் மூன்று நாள் வரைக்கும் அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்படல. சமுதாயத்தில் குழப்பம், என்ன பண்றது இப்ப மௌத்தா ஆனாங்கன்னு முடிவு குறாட்டி எப்படி அடக்கம் பண்ண முடியும்? குழப்பம். குழப்பம் எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னா, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாளை கையில் ஏந்தி கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போனதா யாராவது சொன்னீங்க தலையை சீவிடுவேங்கிறார். எந்த நிலைமை அங்க இருந்துச்சுன்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தா போயிட்டு சொல்லிடுவேனே, சொன்ன உன்னை விடுவேனா, தலையை சீவிடுவேன் அப்படிங்கிறார். அப்ப இந்த மாதிரியான ஒரு டென்ஷனான நிலைமை நிலவுது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியூருக்கு சென்றிருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்து செய்திக்கு பிறகு கேள்விப்பட்டு வர்றாங்க. அவங்களுடைய நெற்றியில முத்தமிடுறாங்க. மக்கள்கிட்ட வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்கள் என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கடவுளாக பாக்குறீங்களா? அல்லாஹ் ஒருத்தன் தானே மௌத்தா போக மாட்டான், அவன் தானே ஹய்யுல் கய்யூம், என்றென்றும் நித்திய ஜீவன், எப்போதும் உசுரா இருக்கிறவன் அவன் தானே அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட என்ன சொல்றாங்க? மன்கான யாபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத்மாத். யாராவது முகம்மதை வணங்கினீர்கள் என்று சொன்னால் தெரிந்து கொள்ளுங்கள் அவங்க மூத்தாயிட்டாங்க. மன்கான யாபுதுல்லாஹ ஃபஹுவ ஹய்யுன் லா யமூத். அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் இருந்தால் தெரிந்து கொள்ளுங்கள் அவன் தான் மௌத்து ஆகாமலேயே உசுரோடு இருக்கிறவன். நீங்க அல்லாஹ்வுடைய சிவத்தை, தன்மையை, தகுதியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்காதீங்க என்று சொல்றாங்க. இப்ப அபூபக்கருடைய கருத்து இது, உமர் ரலியல்லாஹுடைய கருத்து அது. இப்ப எப்படி அதை தீர்த்துக்கிட்டாங்க? ஓட்டெடுப்பு நடத்துவோமா, மக்கள் கருத்தை கேட்போமா, எதுக்கு அதிகமான ஆதரவு இருக்குன்னு பார்ப்போமா, அப்படியே தீர்மானிச்சாங்க? இல்ல. அல்ல யார் பக்கம் படை பலம், ஆளு, சக்தி, வலிமை. உமர் வலிமையான ஆளு, அபூபக்கர் மென்மையானவர். இவர் ஒரு ஒரு வீட்டுல பத்து பேரை வெட்டுவாரு, அவர் தள்ள கீழே விழுந்துருவாரு, அதனால இவர் சொல்ற சரி அப்படி ஏத்துக்கிட்டாங்களா? இல்ல. அப்ப இந்த கருத்து வேறுபாடு எதுல தீருது பாக்குறீங்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மென்மையானவராக இருந்தால் கூட, உடல் வலிமையில குறைந்தவராக இருந்தா கூட, அவர் ஒரு ஆயுதத்தை தூக்கி போடுறார் மக்கள்கிட்ட. மக்களே, நான் ஏன் இப்படி சொல்றேன் தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹ் Quran ல சொல்றான், என்ன சொல்றான் Quran ல? ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கது கலத்து மின் கபிலிஹி ருசுலு. முகமது தூதரை தவிர வேறு இல்லை, அவருக்கு முன்னர் பல தூதர்கள் சென்று விட்டார்கள். அபையும் மாத்தவு குத்தில, முகமது இறந்து விட்டால், கொல்லப்பட்டு விட்டால், இன்கலபத்தும் அலா ஆகாபிக்கும், வந்த வழியை நீங்கள் திரும்பி விடுவீர்களா அப்படின்னு Quran ல ஒரு வசனம் இருக்குது. இந்த வசனத்தை ஓதி காட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போயிட்டாங்கிறத சொல்லி, அதனால நீங்க வந்த வழிக்கு பழைய வழிக்கு போக போறீங்களா, பழைய வழிக்கு மனிதனை வழிபடக்கூடிய வழிக்கு நீங்க போக போறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இன்னும் Quran ல இன்னக மையத்துன் இன்னஹும் மையத்தூன், நபியே நீரும் மரணிக்கக்கூடியவர் இல்லையா, அந்த வசனத்தை யாவும் காட்டுறாங்க. மக்கள் என்ன பண்ணாங்க, இந்த ஒரு Quran ஆயத்துக்கு முன்னாடி சரண்டர். ஓ, அல்லாஹ்வே இப்படி சொல்றானா, ரசூலுல்லாஹ் மௌத்தா போவாங்கன்னு Quran ல இருக்குதா? ரசூலுல்லாஹ் மௌத்தா போவாங்கன்னு முன்னாடி Quran ல ரசூலுல்லாஹ் இருக்கும்போது அல்லாஹ் சொல்லிவிட்டானா? அப்பயே நமக்குள்ள கருத்து வேறுபாடு. வாழை கீழே போட்டார் உமர். வாழ வேலை செய்யல, எது வேலை செஞ்சு? ஒரு ஆயத்து வேலை செஞ்சிருச்சு. அந்த சமுதாயம் ஒரே கருத்துக்கு வருது. எதை வச்சு வருது? ஒரு Quran ஆயத்தை தூக்கி போட்டவன அல்லாஹ் அப்படி சொன்னானா? பேச்சு இல்ல, பேச்சு இல்ல. நான் என்ன கருத்து கொண்டிருந்தாலும் சரி, நான் வெளிப்படையாக விட தயார். நான் எவ்வளவு தீவிரமாக பிரச்சாரம் பண்ணியிருந்தாலும் சரி, அல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமா இருக்குதா? வாபஸ். இதுதாங்க ஒற்றுமை. இல்லைன்னா அன்னைக்கே வெட்டிக்கிட்டு செத்துருப்பாங்க. இந்த Quran ஆயத்தை தூக்கி போடலைன்னா அன்னைக்கே அந்த சமுதாயம் ரெண்டு துண்டா போயிருக்கும். பெருமாள்கள் Quran ல இருக்குன்னு சொன்னா உடனே கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டால் கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். இறந்த பிறகு இன்னும் அதே கட்டத்தில் நடக்குது. ஒரு ஆள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு ரெண்டு அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒன்னு ரசூல் என்ற அந்தஸ்து, அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிற அந்தஸ்து. இன்னொன்னு ஜனாதிபதி, ஆட்சி தலைவர், மன்னர், மாமன்னர், அரபகத்தினுடைய மா அதிபதி என்ற ஒரு தகுதியும் அவர்களுக்கு இருந்தது. ரசூல் என்ற இடம் காலியாவது மூத்த போனவன அந்த இடத்துல யாரையும் எல்லாம் வைக்க மாட்டாங்க. ஏன்னா கியாம நாள் வரைக்கும் அவங்க தான் ரசூல். அந்த போஸ்ட் மௌத்துனால பறிக்கப்படல. மௌத்துக்கு பிறகு அவங்க தான் ரசூல். அவங்க சொன்ன போதனை தான் ரசூல். அவங்களுடைய உத்தரவு இன்னைக்கு வரைக்கும் செல்லும். அவர்கள் இங்க உலகத்தில் வாழாவிட்டாலும் சரி, அவர்களுடைய அறிவுரைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால அந்த இடத்தை யாரும் நிறைக்க இயலாது, அது தேவையும் இல்லை. ஆனா இந்த இடத்தை நிறைக்கணுமே. எந்த இடம்? கவர்மெண்ட் நடத்தினாங்கல்ல, ஜனாதிபதியா இருந்தாங்கல்ல, இப்ப அந்த இடம் காலியா இருக்குதே, அதை எப்படி சட்டத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துறது, மக்களை எப்படி காப்பாத்துறது? அப்ப ஆட்சி தலைமை என்ற இடம் காலியா போகுது. பதவி சண்டை எங்க கொண்டே விடும் நமக்கு தெரியுதா இல்லையா?
சாதாரண வார்டு எலெக்ஷன்ல எத்தனை தலை உருளுது. ஒரு வார்டுடைய ஒரு கவுன்சிலரா ஒருத்தன் போறதுக்காக வேண்டி எவ்வளவு வெறி பிடிச்சு அலையறான், எத்தனை சட்டமீறல்களை செய்யறான், எவ்வளவு பெரிய வன்முறை கலவரங்கள் நடக்கிறது நம்ம கண்ணால பாக்குறோம். ஒரு வார்டுல பாக்குறோம், ஒரு சட்டமன்ற தொகுதி தேர்தலில் பாக்குறோம், ஒரு பாராளுமன்றத்தில் பாக்குறோம். இப்படி எல்லாத்துலயும் ஒரு சொசைட்டில நாற்பது பேர் மெம்பரா இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டில தலைவர் அவருக்கு எவ்வளவு சண்டை, ஒரு ஜமாத்துல தலைவரா வர்றதுக்காக வேண்டி எவ்வளவு பெரிய சண்டை பாக்குறோம். அப்ப அன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிட்டு போன ஆட்சி இருக்குதே, அது இந்த மாதிரி பஞ்சாயத்து போர்டு மாதிரியான ஆட்சியா? அன்னைக்கு ஒரே வல்லரசா உருவாக்கிட்டு போனாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போகும் பொழுது இந்தியாவுடைய நிலப்பரப்பு இருக்குதே, அதை விட பெரிய சாம்ராஜ்யத்தை உண்டாக்கிட்டு போனாங்க. எத்தனை ஆயிரம் வருஷத்தில் உருவாக்கப்பட்ட இந்தியாவுடைய நிலப்பரப்பை விட பெரிய நிலப்பரப்பை பத்தே வருஷத்துல கையகத்துல கையகப்படுத்தி அவ்வளவு பெரிய வல்லரசை உருவாக்கிட்டு போனாங்க. அதுக்கு முந்தி பாரசீகம், இத்தாலி தான் வல்லரசா இருந்துச்சு அந்த காலத்துல. அதையெல்லாம் தூக்கி போட்டு கீழே போட்டுட்டு ஒரே வல்லரசு இஸ்லாமிய வல்லரசு தான் என்று உருவாக்கிட்டு போனாங்களே, அந்த பதவி லேசுப்பட்ட பதவியா? எவ்வளவு சண்டை நடக்கணும், நடந்துச்சு. நாங்க தான் அந்த பதவிக்கு வருவோம், இல்ல இல்ல நாங்க தான் வரணும், இல்ல இவர் தான் வரணும், அவர் தான் வரணும். எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு கேட்டா, ஒரு சாரார் மக்காவுல இருக்கிறவங்க இருக்காங்களே, அவங்க பாருங்க அல்லாவுக்காக வேண்டி சொத்து சுகம் வீடு வாச